நெல்லையில் தங்கையின் காதலனை கொன்று சரண்டரான சப் இன்ஸ்பெக்டர் மகன். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தைச் சார்ந்த சந்திரசேகர் செல்வி ஆகியோரின் மகன் கவின். இவர் சென்னையில் மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருடன் படித்த இளம்பெண் ஒருவர் பாளையங்கோட்டை கேடிசி நகரில் உள்ள சித்த மருத்துவ மையத்தில் வேலை பார்த்து வருகிறார். அவரும் கவினும் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. அந்த இளம்பெண்ணின் தந்தை சண்முகராஜன், தாய் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மணிமுத்தாறு ஒன்று பட்டாலியன் சப் இன்ஸ்பெக்டராக இருந்து வருகிறார். ஜாதி உள்ளிட்ட காரணங்களாக தனது இளம்பெண் கவினுடன் பழகியது அவரது குடும்பத்திற்கு பிடிக்கவில்லை என தெரிய வருகிறது. ஆனாலும் தனது பள்ளியின் தோழியுடன் கொண்ட அன்பின் காரணமாக கவின் தனது குடும்பத்தில் யாருக்கு சுகவீனம் என்றாலும் இந்த மருத்துவ மையத்தில் வந்து மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். இன்று பகலில் கவின் தனது பள்ளி தோழியை பார்க்க வந்த பொழுது அந்த இளம்பெண்ணின் சகோதரரான சுஜித் அவரிடம் பேச வேண்டும் என்று கூறி கேடிசி நகர் பகுதியில் உள்ள அஷ்டலட்சுமி நகர் ஒன்றாவது தெருவிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அதைத் தொடர்ந்து அவரை ஓட ஓட விரட்டி அப்பகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனை முன்பு முதுகு, முகம், தலை உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளார். பின்னர் சுஜித் பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கு சென்று சரணடைந்து விட்டார். இது குறித்து நெல்லை மாவட்ட காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.